கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பு இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 5வது சங்கீதம் வசனம் 3 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அருமையான ஒரு வாசகத்தை, ஜீவ வார்த்தை நாம் இந்த வேளையிலே வாசிக்க கேட்டோம். தாவீது பக்தனுடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அநேக பாடங்கள் இருக்கிறது. தாவீதுடைய வாழ்க்கையின் முறைகளை, அவன் ஜெப வாழ்க்கையை, தியான வாழ்க்கையை நாம் நன்றாய் ஆராய்ந்து பார்ப்போமானால், நானும் நீங்களும் ஒரு ஆவிக்குரிய உன்னத நிலையை அடைவதற்கு அவனுடைய வாழ்க்கையின் முறைகள், அவனுடைய ஜெப வாழ்க்கை நமக்கு உகந்ததாக காணப்படும். பிரியமானவர்களே, தாவீதுக்கு தியானம் பண்ணக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. கர்த்தாவே, என் தியானத்தை கவனியும் என்று அவர் ஜெபித்ததை நாம் பார்க்கிறோம். ஒரு நாளும் தேவனுடைய சமூகத்திலே அவன் தியானம் பண்ணி கொண்டிருந்தான். அது மாத்திரமல்ல, தாவீதிடம் நானும் நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்னவென்றால், தாவீது பக்தன் அதிகாலையில் எழுந்து அவன் ஆயத்தமாகி தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்தான். தன்னை அர்ப்பணித்தான். தேவனுடைய வல்லமையை பெற்றான். தேவனுடைய பலத்தை பெற்று அவன் வாழ்ந்ததாக பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பான தேவனுடைய ஜனமே, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று வேதம் சொல்கிறது. தேவன் சொன்னார், அதிகாலையில் எழுந்திருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் வழக்கமாய் வைத்துக் கொள்ளும் பொழுது நாம் தேவனோடு இணைந்து வாழ்வதற்கு, நாம் தேவனோடு உறவு கொள்வதற்கு இந்த காலை ஜெபமானது கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஒரு முக்கிய பங்காய் காணப்படுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் காலையில் நம்முடைய ஆத்மா வெளியிடும் முதல் மூச்சானது இயேசுனுடைய பிரசன்னத்தில் தான் நடைபெற வேண்டும். பிரியமானவர்களே, எந்த ஒரு வேலையும் செய்யாதபடி முதலாவது நம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து ஒவ்வொரு நாள் காலையில் எழுந்திருந்து நம்மை ஆண்டவருக்கு முற்றிலுமாய் பலி செலுத்தி அதன் பிறகுதான் நான் மற்ற வேலைகளை செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, அது கிச்சனில் சமையல் வேலையாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் படிக்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் சரி, அலுவலகங்கள் செல்லக்கூடிய காரியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியம் வியாபாரமோ, முதலாவது எழுந்திருந்து ஆண்டவரை தொழுது உங்களை அர்ப்பணித்து அதன் பிறகுதான் மற்ற வேலைகளை செய்ய வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்னும் அநேக மக்கள் காலை எழுந்து ஆண்டவரை தேடாதபடி தங்கள் சுய பலத்தை நாடி வேலைகள் செய்கிறார்கள். அன்பான தேவனுடைய ஜனமே, சிந்தித்து பாருங்கள். ஆபிரகாம் லிங்கனுடைய பழக்கம், அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்திலும் சரி, அவருடைய வாலிப பருவத்திலும் சரி, காலையில் எழுந்து அவர் ஆண்டவரை தேடி அதன் பிறகுதான் மற்ற காரியங்களை அவர் செய்ததாக அவருடைய வரலாற்றிலே நான் படித்திருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த செய்தி கேட்கக்கூடிய அருமையான பிள்ளைகளே, பக்தனாய் தாவீது சொன்னது போல, நான் காலையில் எழுந்திருந்து ஆயத்தமாய் காத்திருந்தேன் என்று சொன்னது போல ஒரு நாளும் காலையில் எழுந்திருங்கள். அந்தந்த நாளுக்குரிய பலனை பெறும்படியாக நீ செய்கிற வேலைகளை, இந்த நாளில் செய்யக்கூடிய காரியங்களை ஆண்டுடைய சமூகத்திலே தெரியப்படுத்தி, நான் அங்கு செல்கிறேன், இந்த இடம் செல்கிறேன், இந்த காரியத்தை செய்ய வேண்டும், என் ஞானத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க என்று சொல்லி ஒரு நாளும் ஒவ்வொரு கணமும் நாம் இப்படியாக வாழும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் உங்கள் குடும்பங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து இந்த பூமியில் ஒரு உன்னதமான நிலையை, ஒரு உயர்வை தருவார். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி சாமி. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாளை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொன்னீர் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, நீர் இல்லாமல் நான் இந்த உலகத்தில் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது ஆண்டவரே. இந்த செய்தி கேட்ட பிரகாரமாக ஒரு நாளும் எங்களை உம்முடைய சமத்திலே காலை நேரத்திலே அர்ப்பணித்து அதிகாலை உம்மை தேடி நாங்கள் இந்த உலகத்தில் ஜீவனம் பண்ண கிருபை தர வேணுமா கெஞ்சுறோம் சாமி. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த கொரோனாவின் தாக்கத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து பத்திரமாய் நீர் காத்துக்கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.